மொறு மொறுன்னு இருக்கே, இது என்ன வடைகளா?
என்னத்துல செஞ்சேன்னு கண்டுபிடிங்க.
அதுதான் கண்டுபிடிக்க முடியாது இருக்கு.
சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன வடைன்னு கண்டுபிடிக்கணும். எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு என்னத்துல செஞ்சேன் அப்படின்னு கண்டுபிடிங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, உளுந்தே இல்லாமல் ஒரு சூப்பரான மெதுவடை தான் இன்னைக்கு நான் வந்து செய்ய போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வந்து டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்துலேயே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். வந்து பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் வந்து ஊற வச்சு அரைக்கெல்லாம் தேவையில்லை, நம்ம வந்து டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த வடை செய்கிறதுக்கு பெரிய சைஸில் ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். இந்த கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டேன், மண்ணெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ இந்த கிழங்கு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தி ஷார்ப்பாக இல்லை ஹரி. இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லும் வந்து பார்த்தீங்கன்னா ஹரி தான் வந்து எடுக்கிறான். எப்படி எடுக்கிறான்னு வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா எடுத்திருக்கானா என்னான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் வந்து நான் கட் பண்ணி போடுறேன். இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டாலே போதும். இது வந்து வேக வைக்க தான் போகிறோம் கிழங்க, அதனால் வந்து கொஞ்சம் பெருசாகவே வந்து கட் பண்ணிக்கிறேன்.
ரெண்டு உருளைக்கிழங்கு வெட்டிட்டீங்களாம்மா?
ஆமாம் ஹரி, 2 கிழங்கு வெட்டிட்டேன். எனக்கு வந்து அருவாமனையிலேயே கட் பண்ணிட்டு பழகிட்டேன். அதனால் கத்தியில் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரமாட்டேங்குது.
எனக்கு தான் அவ்வளோ ஃபஸ்ட்டாக. ஆ.
நீ கட் பண்ணுவியா?
ம். இதில்
நம்மளும் எப்போ தான் கத்தியில் வந்து கட் பண்ணி பழகுறது ஏன் ஹரி?
ம்.
அதனால நானும் இன்னைக்கு கத்தியில் வந்து கட் பண்ணுறேன்.
நான் வந்து பெரிய சமையல் எட்டோனாமா, அது எனக்கு பழகிடுச்சு.
பாப்பா நல்லா ஃபாஸ்ட்டாக வெட்டுது ஹரி,
ம். பாப்பா அருவாமனையில் ஃபஸ்ட்டாகட்டும்.
கத்திலே நல்லா வெட்டுது. உருளைக்கிழங்கெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த கிழங்கு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே தோலை சீட்டும் வேக வைக்கலாம், அப்படி இல்லைன்னா தோலோடய வந்து வேக வைக்கலாம்.
அம்மா, எனக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சாலே எனக்கு பிடிக்கும். வேக வச்சு குடிப்பீங்களே முன்னாடி, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உருளைக்கிழங்கு வேக வச்சாலே பிடிக்கும்.
ம்.
கிழங்கு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா தோலை உரிச்சு எடுத்துக்கலாம். இந்த கிழங்கை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாகவே வந்து வேக வச்சு எடுத்துருங்க. அரை வேக்காடு முக்கால் வேக்காடு அப்படிலாம் வேண்டாம். நல்லா நல்லா குலைவாக வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வடை மாவு பதத்துக்கு பசஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்குல வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து கரண்டியை வச்சு மசிச்சு விட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா கையால் கூட நல்லா பசஞ்சு விட்டுக்கலாம். வலிக்கி வலிக்கிட்டு போகுது ஹரி.
வலிக்கு வலிக்கிட்டு போதாமா?
கிழங்கு சாப்பிட்டு எப்படி இருக்குது? டேஸ்ட்டாக இருக்கா?
சூப்பராக இருக்குது. இன்னொரு குட்டை கூட சாப்பிட்டேன். நானே 3 சாப்பிட்டேன்.
கொடுங்க.
இன்னொன்று தரவா?
ம் ம் ம்.
ஹரியை பாருங்க, வீடியோ எடுத்துக்கிட்டே கலங்கு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். பாருங்க, உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கிறதுல வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், பச்சை அரிசி மாவு. இந்த மாவையும் வந்து உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். அது கூட வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
இது வந்து உளுந்தே இல்லாத வடையாமா?
ஆமாம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து கம்மியாக தான் சேர்க்குறேன்.
ஏன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ மாவு வந்து நல்லா பசைஞ்சு விட்டுக்கலாம்.
அம்மா, இது வந்து உளுந்துக்கு பதிலாக நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம்.
ஆமாம்,
மற்றபடி எல்லாம் வடைக்கு சேர்க்கறது தான்.
பாக்கி எல்லாமே வடைக்கு என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்துக்க வேண்டியதான். உளுந்து மாவு மட்டும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அரிசி மாவு வந்து தேவைக்கேற்ப வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தான் அளவுன்னு கிடையாது. நம்ம வந்து மாவு பசையிறப்போ எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க.
அம்மா, இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா?
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
செஞ்சு பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
நான் செஞ்சுருக்கனே. பாருங்க, எல்லாம் சேர்த்து மாவு வந்து நல்லா பசைஞ்சு எடுத்துட்டேன். வடை மாவு பதத்துக்கு வந்து மாவு வந்து நல்லா பசைஞ்சிட்டேன். ரொம்ப வந்து தொர தொரன்னு இல்லாமல் கொஞ்சம் திக்காகவே வந்து பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம எண்ணெய் வந்து சூடு பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ வந்து வடை போட்டு எடுத்துடலாம். கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிக்கிட்டு மாவு வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து உருட்டிக்கணும்.
லட்டு மாதிரியே வருதுமா.
ஆமாம் ஹரி, லட்டு மாதிரி நல்லா உருட்டிக்கணும்.
இதை போட்டோம்னா
லட்டு
இன்னும் கொஞ்சம் காரமாக இருக்கும் லட்டு.
கையில் வச்சு இப்படி லைட்டாக வந்து அமுக்கி விட்டுருங்க. ரொம்ப அமுக்க வேண்டாம், இப்படி லைட்டாக அமுக்கி விட்டாலே போதும். அமுக்கிட்டு இந்த ஓரத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெடுப்பு இல்லாமல் நல்லா வந்து சரி பண்ணிக்கோங்க.
அம்மா, இதை வந்து உருட்டினோம்னா லட்டு, அமுக்கணும்னா வடை.
வடை நடுவில் இந்த மாதிரி வந்து ஒரு ஓட்டை போட்டுருங்க.
டயர் மாதிரி இருக்குது.
ஓரத்துல எல்லாம் கேப் இல்லாமல் நம்ம வந்து விரலால் அப்படி வந்து அழுத்தி விட்டுறணும்.
இதை அதை காய வச்சு இதை அடுப்பில் போட்டு எரித்து ஒரு குச்சை சுருனா டயரு.
நீ விளையாடுறதுக்கு போயிட்டு அதுக்குள்ள பாருங்க, அவ்வளோதான். இது அப்படியே வந்து எண்ணெயில் போட்டுற வேண்டியதுதான்.
பத்துமா என்ன உள்ள கையை விட்டுற போறீங்க?
ஆமாம், இப்போ அதே மாதிரி இப்போ இன்னொரு வடை தட்டிடலாம்.
அமுக்குடா வடை.
அமுக்காட்டி
லட்டு.
லட்டா போடுறேன்னா வடை போடுறேன். எப்படி ஹரி இருக்கு வடை?
சூப்பராக இருக்கு.
ஒரு ஒரு வடை போட்டதுக்கு அப்புறமும் கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. இல்லைன்னா மாவு வந்து பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டும். தண்ணியில் வந்து நனைச்சிக்கிட்டிங்கன்னா ஒட்டாது.
நாலு வடையா?
3 போட்டிருக்கேன்.
அதான் 3 வடை 4 வடையுமா மாதிரி உள்ள ஒன்றும்.
ஆமாம், நம்ம எண்ணெய் சட்டியில் வந்து எத்தனை வடை போட முடியுதோ அத்தனை போட்டுருக்கலாம். பாருங்க, 4 வடை போட்டிருக்கிறேன். இப்போ இந்த வடை வந்து போட்ட உடனே நம்ம வந்து திருப்பி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் போட்ட வடை வந்து கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
ரெடி ஆயிட்டா?
ரெடி ஆயிட்டு ஹரி. பாருங்க, இந்த 2 வடையும் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இது ரெண்டையும் எடுத்துக்கலாம்.
ஜிலேபி மாதிரி இருக்கு. ஆமாம்,
எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க ஹரி.
ஆமாம்,
வடிகட்டிட்டு இப்போ எடுத்துக்கலாம்.
டோனட் மாதிரி இருக்கு. ஆமாம்,
டோனட் பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் வந்து போட்டு எடுத்துக்கலாம்.
அஞ்சாவது வடையாம்மா?
போட போட நீ எண்ணிக்கிட்டே இருக்கியா?
ம், ஆறாவது வடை.
ஆமாம், எல்லா வடையுமே போட்டு எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. நான் வந்து ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருந்தேன். 4 உருளைக்கிழங்குமே எவ்வளோ வடை வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த வடை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அக்கா மாமியெல்லாம் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறாங்க.
பாருங்க, கலா சூடா வடை போட்டு கொண்டு வந்திருக்கு. பாக்குறதுக்கே செமையா இருக்குது. மொறு மொறுன்னு இருக்கே. இது என்ன வடைகளா?
என்னத்துல செஞ்சேன்னு கண்டுபிடிங்க சாப்பிட்டு பார்த்துட்டு.
கண்டுபிடிக்க முடியாது இருக்கு. சூப்பரா இருக்கு புடும்பொழுது.
செம்ம டேஸ்டா இருக்கு. வடை மாதிரி தெரியுதுங்களா?
ஆனா உளுந்து இல்லை, உளுந்து இல்லாம செஞ்சிருக்கேன்.
இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. உள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம உளுந்து வடை என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் தான் இருக்கு.
உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சிருக்கிறேன்.
ஆனா இந்த வடையை கொண்டு போய் யார்ட்டையும் கொடுத்தீங்கன்னா இது உருளைக்கிழங்கு வடைன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க, உளுந்து வடைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து உளுந்து வடை மாதிரி நல்ல டேஸ்டா இருக்கு.
ஓ ஆமாஜி,
அம்மி அரைச்சி களைச்சி போயிருப்பீங்க, அதனால உங்களுக்கு ஒண்ணு வந்து சூப்பரா செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். எடுத்து சாப்பிடுங்க.
சந்தேகமாக தான் இருக்கு. உளுந்து வடையா இல்லை என்ன வடைன்னா ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலை தங்கச்சி.
சாப்பிடுங்க, அதுல தெரிஞ்சிடும் டேஸ்ட். சூடா இருக்கு.
சூடாக இருக்கு,
உளுந்து வடைக்கு பாத்தீங்கன்னா மேலே எல்லாம் நல்லா மொறுமொறுப்பா இருக்கும், உள்ள வந்து நல்லா சாஃப்டா பஞ்சு மாதிரி இருக்கும். பாருங்க, உடைக்கிறப்ப அந்த மொறுமொறுப்பு தெரியுது, அந்த உளுந்து மாதிரியே தான் இருக்குது பாருங்க. சாப்பிட்றப்பையும் பார்த்தீங்கன்னா அந்த உளுந்தோட டேஸ்ட் தான் எங்களுக்கு வாடை தெரியுது. ஆனால் இது வந்து உருளைக்கிழங்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, நம்மளா சொன்னா மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பா நல்லா சாஃப்டா இருக்கு.
இப்ப தெரிஞ்சுட்டாக்கா?
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு தம்பி.
அக்கா, உளுந்து வந்து ஒரு கிலோ 180 ரூபா.
இது சோழில ரொம்ப சிக்கனமாக முடியுது. இது ஈசான ஒரு கிலோ 40 ரூபா 50 ரூபா விற்குதுல்ல.
ஆமா, இது வந்து ஈஸியா வந்தாலும் உருளைக்கிழங்கு வாங்கி
இதை போட்டோம்னா நிறைய வடை எடுத்துடலாம் இருக்கு, வியாபாரம் பண்ணலாம் இருக்க.
அவ்வளவுதான்.
இதை உளுந்து வடைன்னு தான் நம்ம நம்புவோம், உருளைக்கிழங்கு வடைன்னு யாரும் நம்ப மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், இது வந்து உளுந்து வடைன்னு தான் தம்பி தங்கச்சி நாங்கள் கடைசி வரைக்கும் நம்பி நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்லா டேஸ்டா நல்லா இருக்குது.
என்னங்களா?
நான் உங்களுக்காக ஒன்று செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் 2 பேருக்கும். எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு என்னத்துல செஞ்சேன் அப்படின்னு கண்டுபிடிங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்படிம்மா பல்லுக்கு நல்லா இதாக இருக்கா?
நல்லா
நல்லா மெதுவாக இருக்குது.
ம் ம்
மெதுவாக இருக்குது.
மெதுவாக இருக்குது. ஆனால் வடை பார்த்தா உளுந்தில் செஞ்சது மாதிரி இருக்குது, உளுந்து மாவில்.
ம்.
ஆனால் இது என்னத்தில் செஞ்சதுன்னு அவ்வளோதான் எனக்கு பிடிபடலை, தெரியலை.
திங்கும் பொழுது பார்த்தா
ஆனா உளுந்துல செய்யல, உளுந்து சேர்க்காம செஞ்சிருக்கிறேன்.
ஆ,
இது வந்து இன்னும் பார்த்தோம்னாக்கா என்ன மாவில் செஞ்சாவனே ஒன்றும் கண்டுபிடிக்க முடில.
ஆனால் டேஸ்ட்டு வந்து உளுந்து வடை மாதிரி தான் இருக்குது.
நல்லா அருமையாக இருக்குது திங்கிறதுக்கு.
ஆனால் இது எப்போ என்ன கண்டுபிடிங்கன்னு நீங்கள் சொல்கிறதுனால அது என்னன்னு தெரியலை.
உருளைக்கிழங்குல செஞ்சிருக்கேன்.
நல்லா சூப்பராக இருக்குது. உளுந்து மாவோட உளுந்து வடையோட இது நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்குது.
அருமையாக இருக்குது. இது நல்லா நல்லா இருக்குது. நல்லா வள வளன்னு திங்கிறதுக்கும் நல்லாயிருக்கு.
இன்னைக்கு நான் வந்து உளுந்தே சேர்க்காம மெதுவடை செஞ்சிருந்தேன். எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. யாராலுமே வந்து கண்டுபிடிக்கவே முடியல, இது வந்து உளுந்துல செஞ்சதுதான் அந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நம்மளா வந்து சொன்னாதான் அவங்களுக்கு வந்து தெரியும் நம்ம வந்து உருளைக்கிழங்குல வந்து செஞ்சிருக்கோம் அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்டாகவும் இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதை நம்ம செய்யறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது. நம்ம உளுந்துல செஞ்சோம்னா கூட ஊற வைக்கணும், அரைக்கணும், அப்படி அந்த மாதிரி வந்து நிறைய நமக்கு வந்து வேலை இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி. கண்டிப்பா நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. நான் செஞ்ச இந்த வடை வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்மளோட சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிருங்க.